Chinna melam வர்க்கத்தில் பிறந்தவர் கண்ணுசாமி பிள்ளை. அம்மா சமுத்திரம் கண்ணுசாமி பிள்ளை 1876இல் பிறந்தார். இவர் ஒரு சகலகலா வல்லவர். இளம் வயதில் எதிர் வீட்டில் இருந்த கோவிந்தசாமி நட்டுவனாரின் வீட்டிற்கு செல்வாராம். அவரது வெற்றிலை பெட்டியில் இவர் ஏதாவது ஒன்றை தட்டிக்கொண்டே தாளம் போட்டுக்கொண்டே அவரிடம் உரையாடுவாராம். இது அவரது சின்ன வயதில். இவர் ஆர்வத்தை வளர்க்கின்ற வகையில் நட்டுவனாரும் ஜதிகளையும் சொற்கட்டுக்களையும் சொல்லிக் கொடுத்தபடியே இருப்பாராம். சமயத்தில் வெற்றிலை பெட்டி கிடைக்காவிட்டால் தூண்களிலோ கையில் கிடைத்த பொருள்களிலோ தாளம் போட்டுக்கொண்டே இருப்பாராம். இவருடைய கலைத்திறமை அறிவை கண்ட நட்டுவனார் சிபாரிசின் பேரில் தவில் ஒன்றை இவரது பெற்றோர்கள் இவருக்கு வாங்கி தந்தார்கள். முழு தவில் வித்வானாக கண்ணுசாமி பிள்ளை கச்சேரியில் இறங்கிய போது அவருக்கு வயது வெறும் 12 தானாம். இயற்கையிலேயே நல்ல குரல் வளமும் கொண்டிருந்ததால் நட்டுவனார் அவருக்கு சங்கீதமும் கற்பித்து கொடுத்தார். ஒருமுறை சரபசாஸ்திரிகள் புல்லாங்குழல் கச்சேரி ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அன்றைக்கு மிருதங்க வித்வான் வராமல் போகவே கண்ணுசாமி பிள்ளை தன் தவிலை மிருதங்கம் போல ஒலிக்கச் செய்து அந்த கச்சேரியையே சிறப்பிக்கச் செய்தார். மிகவும் மகிழ்ச்சியடைந்த சரபசாஸ்திரிகள் தனக்கு இடப்பட்ட மாலையை கண்ணுசாமி பிள்ளைக்கு அணிவித்து அவரை கௌரவித்தார். மிருதங்கம், கஞ்சிரா, டோலக், நாகஸ்வரம் என்று கன்றுசாமி பிள்ளை வாசிக்காத வாத்தியங்களே இல்லையாம். 4 வருடம் ஜலதரங்க கச்சேரியும் அவ்வப்போது செய்துள்ளார். கோனேரிபுர ராஜபுரம் வைத்தியநாத ஐயர் கண்ணுசாமி பிள்ளையிடம் லய சம்பந்தமான விவரங்கள் பலவற்றை கேட்டறிந்திருக்கிறார். மிக பிரபலமான சீடர்கள் இவருக்கு உண்டு. முடிகொண்டான் வெங்கடராம ஐயர், திருவாலப்புத்தூர் பசுபதி பிள்ளை, திருமுல்லைவாயில் முத்துவீரப்ப பிள்ளை, வள்ளியூர் வீராசாமி பிள்ளை, திருவாவடுதுறை ராஜரத்னம் பிள்ளை. ராஜரத்னம் பிள்ளையின் முதல் நாதஸ்வர கச்சேரி திருக்கோவிலூர் தபோவனத்தில் நடைபெற்ற போது தவிலை வாசித்தும், மறுநாள் அதே இடத்தில் ராஜரத்னம் பிள்ளை பாட்டு கச்சேரி செய்தபோது மிருதங்கம் வாசித்தும் பலரது பாராட்டையும் பெற்று கண்ணுசாமி பிள்ளை கௌரவிக்கப்பெற்றார். தமிழ், வடமொழி, தெலுங்கு என்று பல மொழிகளில் தேர்ச்சி பெற்று விளங்கியவர் கண்ணுசாமி பிள்ளை. சிறந்த சாகித்ய சங்கீத கர்த்தாவாகவும் விளங்கினார். பல பாடல்களையும் தில்லானாக்களையும் புதிதாக புனைந்துள்ளார். இவருக்கு புத்தக வாசிப்பு பழக்கமும் பரிச்சயமும் இருந்திருக்கிறது. கைவல்ய நவநீதம், பகவத்கீதை இவருக்கு பிரியமான நூல்கள். இவருக்கு அடுத்த தலைமுறையில் இவரைப் போலவே சகலகலா வல்லவராக விளங்கியவர்தான் மலைக்கோட்டை இலுப்பையூர் பஞ்சாப் பஞ்சாமி பிள்ளை ஆவார். இவர்களெல்லாம் இசைவேளாளர்கள் சரித்திரத்தில் மறக்க இயலாதவர்கள். 1927ஆம் ஆண்டு இவ்வுலக வாழ்க்கையில் இருந்து அவர் மறைந்தாலும் அவரது புகழ் மறையாது. இப்படிக்கு இசைவேளாளர் சமூக நல சங்கம், ஸ்ரீவில்லிபுத்தூர்.